இங்கே ரோமருக்கு எழுதும்போது அருமையான ஒரு வார்த்தை சொல்ற, ஆவியிலே அனலாயிருங்கள். நாம் அநேக முறைகளில் ஆவியிலே இருக்கிறோம், ஆனால் அது அனலா இருக்கிறதா என்பதை குறித்து தியானிக்க போகிறோம். ஆவிலே நாம் அனலாய் இருங்கள் என்ற தலைப்பிலே நாம் வாசிக்க போகிறோம். பரிசுத்தாவியை நமக்கு உதவி செய்வாராக. முதலாவது, ஆவிலே அனலா இல்லை என்றால் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றும், ஆவிலே இருக்கிறவர்கள் எப்படி நடப்பார்கள், எப்படி அவர்களுடைய வாழ்க்கை இருக்கு என்பதை குறித்து ரெண்டு விதமான காரியங்களை பரிசுத்தாவியார் இந்த காலவிலே நம்மோடு கூட உதவி பேச உதவி செய்வாராக. ஆமேன். வெளிப்படுத்தின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பத்தொன்பது வசனங்களை வரை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வசனங்களை வாசிக்கிறேன். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலையாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் பார்க்கிறாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். நம்ம செய்யற வேலைகளை கர்த்தர் அறிந்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஊழியங்களை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வேலை ஸ்தலத்தின் பிசினஸையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம குடும்பங்களை எப்படி நடத்தி கொண்டோம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் சொல்றார், நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, ரெண்டு விதமா இருக்கிறியப்பா, ரெண்டு விதமா இருக்கிறிய மகளே என்று கர்த்தர் சொல்றாரு. நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாய் இருக்கும்னு கர்த்தர் பேசுறார். எப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, கர்த்தர் இந்த நாட்களிலே வெதுவெதுப்பாய் இருக்கக்கூடாது, குளிராய் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? இப்படி குளிரா இருக்கிறவர்கள் வெதுவெதுப்பாய் இருக்கிற வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அங்கு எழுதுகிறார். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல். பாருங்க, நம்ம வந்து ரொம்ப நான் ரொம்ப பாக்கியமுள்ளவனா இருக்கிறேன், பாக்கியமுள்ள மகளா இருக்கிறேன், கர்த்தரோடு கூட இருக்கிறேன், கர்த்தரோடு கூட நடக்கிறேன், கர்த்தருக்காக கொடுக்கிறேன், செய்யறேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆவியே இல்லாத பட்சத்துல, குளிரா இருக்கிற பட்சத்துல இங்கே ஆவியானவர் எழுதியிருக்கிறார், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கிடத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியமா இருக்கிறதை அறியாமல். நிறைய பேர் நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம், இப்போ ஆவிக்குரிய ஜீவிதத்துல எந்த சூழ்நிலை நம்ம இருக்கிறோன்றது நமக்கே தெரியலாம இருக்கிறோமா? நான் ஐஸ்வரன் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்கிறபடியால் நான் நீ ஐஸ்வரன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும், நீ பார்வையாடும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, அப்படியே விட்டுட மாட்டாரு. மறுபடியும் சொல்றாரு, என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க, நீ பார்வை ஆடினா உனக்கு ட்ரெஸ் வேணும்னா என்கிட்ட வாங்க. அதான் பரிசுத்தமான வஸ்திரத்தை நம்ம கொடுத்துக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய பார்வையை ஆண்டவர் சொல்றாரு, கலிக்கம் போட்டு கழுவி தேவனை தரிசனங்களாய் இருக்கிறவர்களாய் மாற்ற விரும்புகிறார். குருடர் என்றால் தரிசனத்தை இழந்தவர்களாய் இருக்கிறவர்களாய் இருக்கிறார். ஆகவே இந்த தரிசனத்தை இழந்தவர்களெல்லாம் கர்த்தர் அவர் சொல்ற கலிக்கம் போட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நாம் கர்த்தரிடத்தில் மறுபடியும் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்களை தேவன் வெறுப்பதே இல்லை, வெறுத்து விடுவதும் இல்லை. ஆண்டவர் சொல்றார், வாங்க, நான் உனக்கு நான் ஆலோசனை சொல்லுகிறேன். பத்தொன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நான் நேசிக்கிறவர்களோ எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாய் இருந்து மனம் திரும்பு. ஆண்டவர் சொல்றாரு, அப்படியே விட்டுல, நீ குளிரா இருக்கிற மகனே, குளிரா இருக்கிற மகளே, சரி போ அப்படின்னு ஆண்டவர் இல்ல. ஆண்டவர் சொல்ற, நான் சிக்ஷிப்பேன், ஏன்னா என் மகள் தானே, என் மகன் தானே, அறியாம தானே செஞ்சிட்டு இருக்கிற, நீ வா மகனே, நீங்க வாங்க, மகளே நீங்க வாங்க அப்படி சொல்லி அவர் என்ன பண்றாராம், கடிந்து கொண்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமா சிக்ஷித்து உங்களை அப்படியே கொண்டு வந்துருவாராம். ஆகவே தான் ஆண்டவர் உங்களை கைவிடாத தெய்வம் சொல்றாரு, நீ ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு. ஜாக்கிரதையா மனம் திரும்புறதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். கடைசி காலத்துல இருக்கிற நாம் தேவ ஜனமே தேவனோடு கூட உறவாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் தேவனோடு கூட நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மளுடைய அவலட்சணம் தோன்றக்கூடாது, நிர்வாணம் காணப்படக்கூடாது. அப்படி என்றால் விசுவாசம் நெருப்பிலே புடமிடப்படுகிறது போல நம்மளையும் புடமிடப்பட வேண்டிய காலங்கள் உண்டு. அதை நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, சில வேளையில நீ சோர்ந்து போக கூட கவலைப்படுற, வேண்டாம் மகனே, வேண்டாம் மகளே, நான் இருக்கிறேன், இந்த சூழ்நிலை எனக்கு தெரியும், உன் கிரியைகள் நான் அறிந்திருக்கேன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. அறியாம இல்லை, நீங்க தனிமை செய்யறது, நீங்க போறது எல்லாமே கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் பாடுகளை உங்கள் வேதனைகளை அறி அறிந்து கொண்டிருக்கிறார். வேலை ஸ்தலத்துல நீங்க படுற துன்பத்தை கர்த்தர் அறிகிறார். யாருக்கிட்ட சொல்லுவது? ஊழியத்திலே கர்த்தர் நீங்க என்னெல்லாம் கஷ்டப்படுற அறிந்திருக்கிறார். அதுக்காக நீங்கள் பிரியாசப்பட்டு ஜெபிக்கிறதையும் ஓடி ஓடி உழைக்கிறதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே தான் சொல்றாரு, நீங்க என்கிட்ட வாங்க, கவலைப்படாதீங்க, குளிராவே இருந்துடாதீங்க. இனி நம்ம ஆண்டவர் பார்க்க மாட்டோம்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வாங்க, மனம் திரும்புங்க. ஆனா மனம் திரும்புறது எப்படி திரும்புங்க? ஜாக்கிரதையா திரும்புங்க கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் சொல்றார், ஏன் குளிரா இருந்தா என்ன நடக்கும்னா, யூதா பத்தொன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, இவர்கள் பிரிந்து போகிறவர்களும் ஜென்ம சுபாத்தாரும் ஆவி இல்லாதவர்களுமா இருக்கிறார்கள். பாருங்க, கர்த்தருடைய ஆவி அவங்களுக்குள்ளன்னா தானாவே பிரிஞ்சு போயிடுவாங்க. எதுக்காக பிரியிறாங்கன்னே தெரியாது. குடும்பத்துல பிரிஞ்சு போவாங்க, வேலை ஸ்தலத்துல பிரிஞ்சு போவாங்க, ஊழியத்துல பிரிஞ்சு போறாங்க. ஏன் இவர்கள் என்ன சுபாவத்தோடு இருக்கிறாங்கன்னா ஜென்ம சுபாவத்தோடு இருக்கிறார்கள் என்று அங்கே யூதா எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, ஏன் இவர்கள் ஆவி இல்லாதவர்களா இருக்கிறனால தான் அதுல இருக்க முடியல. அதே மாதிரி மத்தேயு இருபத்தி ஆறு எழுபத்தி நாலு சொல்லுது, அப்போது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். பாருங்க, தேவ ஆவியானவர் இல்லாதனால பேதுரு இயேசுவை மறுதலிக்கிற மாதிரில சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்குறான். உடனே சேவை கொடுத்து இதெல்லாம் குளிரா இருக்கிறது, வெதுவெதுப்பா இருக்கிற காரியம். இதே பவுலை நாங்கள் வாசி, அதே பேதுரை நம்ம வாசிக்கும் போது அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்துல அபிஷேகம் பெற்ற பிற்பாடு இப்போது ஆவில நாம் இருக்கும்போது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை எப்படி நடத்துகிறார், நாம் எப்படி நடக்கிறோம் என்பதை ஆவியானவர் எழுதியிருக்கிறார். அவங்களுக்குள்ளாக ஒரு பலன் வருகிறது. அதுக்குதான் அனலா இருக்க சொல்றாரு. உங்களுக்குள்ள அனல் வந்தாவே உங்களுடைய காரியங்கள் எல்லாமே மற்றவர்கள் ஆச்சரியப்படதா இருக்கும். இதுதான் வித்தியாசம். நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அப்போஸ்தலரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூணு, பேதுரும் யோவான் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பார்கள் என்ற பேதமில்லவர் என்று அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவனை கூட இருந்தவர் என்று அறிந்து கொண்டார்கள். பாருங்க, இது தாங்க முன்னாடி இதே பேதுரு பயந்து கொண்டிருந்தார். இவர்கள் இரண்டாம் அதிகாரம் பரிசுத்தாவி நிரப்பப்பட்ட பிற்பாடு இயேசுடைய வார்த்தையை மாறுதுங்க, பேச்சு மாறுது, பிரசங்கம் மாறுது. பாருங்களேன், எல்லாமே வைராக்கியமா போகுது. அதுக்குதான் ஆவியானவர் நம்ம கூட இருக்கும்போதுதான் இது நடக்கும். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ரோமர் எட்டு ஒன்பது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடன் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, இந்த காலையில் நீங்க நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுடைய ஆவி நமக்குள்ள இல்லைன்னா நமக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் பரிசுத்தவான்களுக்கும் ஒரு கனெக்ஷனே இல்லை. அவருடைய இல்லைன்னு கிளியரா சொல்றாரு. ஆகவே நம்முடைய ஆவி தேவன் தந்த ஆவியா இருக்க வேண்டும். தேவனுடைய ஆவி நமக்குள்ள வாசமா இருக்கணும். அப்படி வாசமா இருக்கும்போது நாம் மாம்சத்துக்குட்டவர்களா இராமல் ஆவிக்குட்டவர்களா இருப்போம்.
அப்போ ஆவிக்குட்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? நம்ம ஆவில நடக்க வேண்டும் என்றால் தேவனுடைய ஆவி நம்மளே வாசமா இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ரெண்டு காரியங்களை நடக்கிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். பாருங்க, மாம்சத்துல வர்றது எல்லாமே மரணமா ஆயிடும். ஏன்னா கர்த்தருடைய ஆவி இல்லைன்னா அவங்களுக்குள்ள எதுல யோசிப்பாங்கன்னா, தான் மாம்சம் தான் யோசித்து மாம்சம் தான் குடும்பம் நடத்துவாங்க, மாம்சம் தான் பிசினஸ் நடத்துவாங்க, மாம்ச யோசனைப்படி தான் வேலைக்கு போவாங்க, மாம்ச யோசனைப்படி தான் ஊழியம் செய்வாங்க. ஆனா அது முடிவு அவர் சொல்றாரு, இந்த மாம்சத்திலால சிந்தனையில செய்யறது எல்லாமே மரணம் சொல்றாரு. ஆனா ஆவின் சிந்தையோ நமக்கு ஜீவனும் சமாதானமுமா இருக்கிறது. அது இந்த பூமியில் இருக்கிற ஜீவனும் கொடுக்கிறது, நித்திய ஜீவனையும் கொடுக்கிறது. இந்த பூமியிலே நம்மையும் நம்ம குடும்பத்தார் வேலை சட்டில் இருக்கிற சமாதானமாய் நடத்துகிறதா இருக்கிறது. யாருக்கு? ஆவின் சிந்தை உள்ளவர்களுக்கு. ரெண்டாவது காரியம், ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அன்றியும் இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பினுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். ஆமேன், அல்லேலூயா. மரித்தோரிலிருந்து எழுப்பினுடைய உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே தம்முடைய ஆவினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். இந்த காலை வேளையில உங்கள் சரீரங்கள் எது பலவீனமா இருக்கும் என்றால், யாருக்காவது உறவினர்கள் பலவீனமா இருக்கும் என்றால் கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்கிறவராக இருக்கார். அது மாத்திரமல்ல, ஆவிலே உங்களை ஆத்மா மரித்து போயிருக்கும் என்றால் அந்த ஆத்மாவை கர்த்தர் இந்த காலை வேளை உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். ரோமர் மூன்றாவதாக ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் போது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னைக்கு உலகத்துல யாராவது ஒரு அரசியல்வாதி நம்ம பேரை சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷப்படுறோம். நம்ம குடும்பத்துல யாரோ ஒரு பெரிய அரசியல் தலைவரா இருந்தாலோ, ஏதோ ஒரு துறையில பெரிய ஆளா இருந்தாலோ நம்ம ரொம்ப பெருமைப்படுறோம். ஆனா அதை காட்டிலும் ஒரு பெருமைப்படக்கூடிய காரியம் என்னன்னா, வானத்தையும் பூமியும் படைத்த தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோமா, இதுதான் பெரிய பாக்கியம். அல்லேலூயா. இதை விட பெரிய பாக்கியம் ஏன்னா அவரு கூட தான் நம்ம மறுபடியும் வாழ போறோம். இதுதான் பெரிய பாக்கியம். அப்போ மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். ஆமேன். அவருடைய பிள்ளைகளா நாம் இருக்கிறோம். நான்காவதாக, நாம் தேவனோடு இருக்கிறோம் அப்படின்றது எப்படி நம்ம அறிந்து கொள்வோம்? நான்காவது, சரி நம்ம எல்லாம் இது இருக்கிறோமே, தேவனோடு கூட இருக்கிறோமா, தேவன் நமக்குள்ள இருக்கிறாரா, எப்படி அறிந்து கொள்வோம் என்றால், ஒன்னு யோவான் மூன்று இருபத்தி நாலு, ஒன்று யோவான் நான்கு பதிமூணு, இந்த ரெண்டு வசனத்தையும் பார்க்கும்போது அவர் நமக்கு தந்திருந்த ஆவியினாலே அறிந்திருக்கிறோம்.
அவர் தம்முடைய ஆவியை நமக்கு தந்ததினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். ஆமென். எப்படி ஆவினாலே இதை நம்ம பண்ணிக்கிறோம். அவர் நம்ம தந்துள்ள ஆவினாலே அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மில நிலைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஐந்தாவதாக ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு சொல்லுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள கர்த்தருடைய ஆவி இருப்பாரனால் உங்களுக்கு விடுதலை, உங்க குடும்பத்துக்கு விடுதலை, ஊழியத்துல விடுதலை, வேலை ஸ்தலத்திலையும் விடுதலை. எதெல்லாம் கர்த்தர் கட்டி வச்சுக்கணும் அந்த கட்டெல்லாம் கர்த்தர் விடுதலை ஆக்கி கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆறாவதாக நாம் பார்க்கிறோம் ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதினைந்து பார்க்கும்போது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து அறிகிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆமேன். அன்பானவர்களே, நாம் ஆவிக்குரிய இருக்கும்போது இந்த உலகத்துல என்னெல்லாம் நடக்குது என்பதை நாம் நிதானிப்போம். பதற மாட்டோம். நீதிமான் பதற மாட்டான். இந்த பூமியில என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்பான். எங்கெங்கெல்லாம் அழிவு வருதா, யுத்தம் வருதா, ஆஹ் சுனாமி வருதா, இல்ல இது வருதா, எர்த்குவேக் வருதா, எல்லாத்தையும் நிதானிப்போம். பயப்பட மாட்டோம். ஐயோ இதெல்லாம் எதிராக பயப்பட மாட்டோம். ஏன்? கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ள இருக்கிறார், எல்லாவற்றையும் நிதானிப்பான். ஏழாவதாக நான் பார்க்கும்போது பே ஒன்னு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனமுள்ளதா இராமல் ஆவினாலும் பலத்தினாலும் உறுதி பண்ணப்பட்டதா இருந்தது. ஆமேன். தேவாவி நமக்குள்ள இருக்கும்போது நம்ம பேசுற பேச்சு பிரசங்கம் மனுஷனுக்குரிய நயவஞ்சமா மாறவே மாறாது. மனசுக்கு ஏற்ற மாதிரி மாத்தாது, மாறாது. ஆனா அது ஆவினால உறுதி பெற்றிருக்கும், பலத்தினால உறுதி பெற்றிருக்கும். ஆமேன். மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு சொல்லுது, மனுஷர் பேசு வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளே கணக்கு ஒப்பிக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் என்னென்னவோ பேசிடுறாங்க, சபையை குறித்து பேசுறாங்க, ஊழியக்காரர் குறித்து பேசுறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, மனுஷர் பேச வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆவியார் நமக்குள்ள இருந்தால் நம்முடைய பேச்சு நம்முடைய பிரசங்கமும் ஆவியானவர் உறுதி பண்ணப்படும். எட்டாவது, பிதாவினிடத்தில் சேரும் ஒரு பாக்கியம். எபேசியர் எட்டு ரெண்டு பதினெட்டு, அந்தப்படி நாம் இருக்கிறதாகிய ஒரே ஆவினாலே பிதாவின் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றுக் கொள்ளுகிறோம். கடைசியாக ரெண்டு கொரிந்தியர் மூணு பன்னெண்டு சொல்லுது, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையிலே கண்ணாடியிலே காண்கிறதுல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையில் மகிமை அடைந்து மறுரூபமாகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை அவரோடு கூட சேர்ப்பார். கர்த்தருடைய ஆவி நமக்குள்ள இருக்கும்போது இவ்வளவு காரியங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, கடைசியாக அவர் வருகிற நம்ம அவரோடு கூட போவோம். ஆம், கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து நம்மை நமது ஊழியத்தின் கர்த்தர் பெருக செய்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.